காங்கேயம் கண்ணு மாடு அப்படிதானே?
ஆமா. கண்ணு மாடு.
கண்ணு கிடாரி கண்ணு புழுக்கணே?
கிடாரி கண்ணு தான்.
செவல கலரா இருந்தா அப்படியே வெள்ளை ஆயிட்டு புழுக்கணே?
வெள்ளையாயிரும்.
வெள்ளை ஆயிருமா? மாடு எத்தனை இது மாடா இருக்கணே?
மாடு 2000 மாடு தான்.
மாடு 2000 மாடு. பால் எவ்வளவு இருக்குண்ணா மாட்டுல?
பால் ரெண்டு வழியும் ரெண்டு ரெண்டு இருக்கு.
ரெண்டு ரெண்டு அவ்வளவு இருக்குண்ணா. ரொம்ப எதிர்பார்க்க முடியாது அப்படிதானே?
அவ்வளோதான் இருக்கு. அதெல்லாம் இருக்கு.
நாட்டு மாடுலாம் அப்படிதான் இருக்குண்ணா.
அவ்வளோதான் இருக்கு.
ஒரிஜினல் நாடு அப்படிதானே?
ஒரிஜினல் நாடு.
ஒரிஜினல் காங்கேயம்.
ஆமா.
சரி, என்ன விலை சொன்னா என்ன முடிச்சு வாங்கிட்டு போறியா?
50 ரூபா சொன்னாங்க.
50 ரூபா சொன்னா எவ்வளவு முடிச்சிருக்கிறேன்?
40 ரூபான்னு முடிச்சிருக்கு.
40 ரூபா முடிச்சு வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமா.
நான் சூப்பர் மாடு, குணமா நல்லா இருக்குண்ணே.
சூப்பர், அருமையா இருக்கு.
எல்லாம் செக் பண்ணி பார்த்து வாங்கினீங்களா?
எல்லாம் செக் பண்ணியாச்சு.
முட்டுமா வைக்குமா?
அதெல்லாம் கிடையாது.
அதெல்லாம் ஒண்ணுமே இல்ல.
அந்த ஜோலிக்கு இடம் இல்லை. எல்லாம் பார்த்து தான் வாங்கிருக்கு.
ஒண்ணுமே அதுக்கெல்லாம் இடம் பார்த்து எல்லாமே தெளிவா தான் வாங்கிருக்கீங்களோ?
அது வீட்டில் போய் கறக்க வேண்டாம். சும்மா கரண்டி மாடு குடிச்சிட்டு கிடக்கு வீட்டுக்கு ஆசைக்கு.
ஓ, ஆசைக்கு தான் வாங்கியிருக்கேனே.
ஆசைக்கு தான் வாங்கி.
காங்கேயனால வீட்டுல கட்டினால ஒரு தோரணம் தான்.
ஓ, தோரணம் தான்.
சரி, சரி, ஓகேண்ணே.
நம்மளும் ஒரு நாட்டு மாடு வச்சிருக்கோம், பேருக்கு தான்.
பேருக்கு தான்.
பேருக்கு தான்.
குடிச்சா எந்த நோய் வராங்க உண்மையா அப்படி?
அது நோய் வராது, முடியாது.
அது பாட்ட ஒரு நல்ல சூப்பர் மாடு, நல்ல அருமையான கிரு கிராஸான மாடு அப்படிதானே?
அது மாதிரி
ஆமாம் ஆமாம்.
மாடு எத்தனாயிரத்து மாடா இருக்கணே?
இது மூணாயிரத்துண்ணே.
மூணாயிரத்து மாடு. கண்ணு என்ன கண்ணுண்ணே?
கொட்டைக்கண்ணு.
கண்ணு பெட்டை கண்ணு, கிரு மாதிரியே விழுந்திருக்கணே.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
கொஞ்சம் கிராஸ் ஸ்பீடு தானே? சரி, ஓகேண்ணா. மாட்டுல பால் எவ்வளவு இருக்குண்ணே?
பால் 4-5 லிட்டரு கறக்கும்ண்ணே. இப்போ கன்னுக்குட்டி ஃபுல்லாக பால் இழுத்துட்டு.
பால் ஃபுல்லா குடிச்சு விட்டோ?
ஆமாம், அசைப்பட்டுக்கிட்டு இருக்குல்ல.
ஓ, சரி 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 சரி. எப்படி ஒரு கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு ஒரு 9 லிட்டர் பால் வரும் அப்படிதானே?
வரும். ஆமாம்.
9 லிட்டர் பால் தப்பு இல்லாம வரும். நீங்க சம்சாரியா வியாபாரி என்ன?
ஆமாம், சம்சாரி.
நீங்க சம்சாரி. எந்த ஊருண்ணே?
நமக்கு அம்பாசமுத்திரம்.
அம்பா சமுத்திரம். சரி, என்ன வேலை சொல்லுதீங்கண்ணே?
நான் சொன்னேன் வந்தால் ஒரு 42 ரூபா 45 ரூபா சொன்னேன்.
சரி.
இப்போ கிடைச்சா ஒரு 33 தள்ளி விட்டுலான்னு பார்க்கேன்.
33 நாளே கொடுத்துடலாம்னு நினப்புல வந்தாச்சுண்ணே.
ஆமாம், வேறு வழி இல்லை. ஆமாம், வேறு வழி இல்லைல்ல.
10 ரூபா குறைச்சில. சரி, ஒரு வழி இல்லைண்ணே.
ஆமாம், வண்டி வாடகை 2000 ரூபா இருக்குல்ல உங்களுக்கு.
சரி, ஓகேண்ணே. என்னாச்சு திடீர்னு மாடை திடீர்னு என்ன மாடை கொடுத்துட்டியே?
பார்க்க முடியல, நம்ம வெளியில வரோம்.
பார்க்க முடியல. வீட்டுல எத்தனை மாடை வச்சிருக்கீண்ணே?
ஒரே மாடு தான், பார்க்க ஆள் இல்லை.
இந்த ஒரு மாடு தான். பார்க்க கால் நல்லா குடிக்க அப்படிதானே? ஆசைப்பட்டு வாங்கின மாடோ?
ஆசைப்பட்டோம்.
எவ்வளவு வாங்கினே வாங்கும்போது?
வாங்கும் போது 46.
46ண்ணே. சென்னையோட வாங்கினீங்களா? எங்க வாங்கினீங்க? எந்த ஊர்ல?
இது தென்காசி.
தென்காசியில தான் வாங்கினீங்களோ?
ஆமாம் ஆமாம்.
சரி, இப்ப பார்க்க முடியல தான் குடிக்கிய. குணம் சூப்பர் கிரி கிராஸான மாடு அப்படிதானே?
சொல்லுங்க. ஆமா, கிரு கிராசான மாடு.
கண்ணு என்ன கண்ணுண்ணே?
கண்ணு காலங்கண்ணு தான்.
கண்ணு கால கண்ணு. மாடின்னு எவ்வளவு நாள் இருக்கும்?
மானினி ஒரு 1.5 மாசம் ஆகுது.
1.5 மாசம் ஆகுது.
ஆமா.
மாட்டுல பால் எவ்வளவு இருக்கு?
பால் ரெண்டு வழி 8 லிட்டர் இருக்கு.
8 லிட்டர் இருக்கு. ஒரு 7க்கு தப்பு இருக்காது அப்படிதானே?
தப்பு இருக்காது.
காம்பெல்லாம் நல்லா இருக்கா?
அதெல்லாம் சூப்பரா இருக்கு.
அதெல்லாம் சூப்பரா இருக்கு. காம்பு சாப்பிட்டா காம்பு தரேன், ஒன்னும் பிரச்சனை கிடையாது.
அதெல்லாம் சாப்பிட்டாங்க. அதெல்லாம் ஒரு பிரச்சனை.
விலையில எப்படி சொல்லுதியா?
38 ரூபா சொல்லுது.
ஆ, 38.
38. ஆமா.
எது வந்தா கொடுப்பீங்க?
35 வந்தா கொடுத்துருவாங்க.
35 தான் கொடுத்துட வேண்டியதான்.
கொடுத்துருவாங்க.
எது வரை கேட்காங்க?
33 வரை கேட்காங்க.
33 ரூபா.
ஆமா.
5 ரூபா 2 ரூபா தக்கத்தான் நிக்கு.
2 ரூபா தக்க நிக்கும்.
ஆனா கிரு கிராஸ் நம்மளோட காட்டு மேய்ச்செல்லாம் நல்லா இருக்குமா?
ஆமா ஆமா. அதெல்லாம் சூப்பரா இருக்கு.
அது சூப்பரா இருக்கு. அது எந்த ஒரு பிரச்சனை இல்ல.
6 பல்லு தான்.
6 பல்லு தான்.
ஆமா.
ஒரு 10 வருஷம் வச்சுக்கலாம் மாடை.
அது பாட்டில் வச்சுக்கலாம்.
கிருமானால எத்துன்னு சொல்லுவாங்க.
இது கிராஸ் வெட்டு தானே.
ஒண்ணும் செய்யாது அப்படிதானே? இந்த மாடை பத்தி சொல்லுங்க.
லேசா அந்த குடம் இருக்கதான் செய்யும்.
இந்த மாடு இது கண்ணு மாடு தானே?
அது கண்ணு மாடு தான். இளந்தோலை
இளந்தோலை. கண்ணு என்ன கண்ணு?
கண்ணு பொட்டை கண்ணு.
கண்ணு பெட்டை கண்ணு. மாடு எத்தனை மாடா இருக்கும்?
மாடு 4000 மாடு.
4000 மாடு. பால் எவ்வளவு இருக்கு மாட்டுல?
பால் ரெண்டு வேளை 11 லிட்டர் இருக்கு.
11 லிட்டர். ஒரு 10 தப்பு இருக்காது. விலையில எவ்வளவு சொல்லுதிய?
எல்லாம் 42 ரூபா சொல்லுது.
42 ரூபா சொல்லுதிய. எது வரை கேட்காங்க? எவ்வளவு கொடுக்கலாம்?
35 ரூபாய்க்கு கேட்காங்க.
எவ்வளவு கொடுக்கலாம்?
40 ரூபா வந்து விட்டுறலாம்.
இந்த மாடை சொல்லுங்க.
பட்டாசுலாம் இருக்க மாடு.
ஆமா, இது வாரத்துல கை கறவை.
கைப்பால் மாடு தானோ?
ஆமா.
பால் எவ்வளவு இருக்க மாட்டா?
ரெண்டு ஒரு 7 லிட்டர் பால் இருக்கு.
7 லிட்டர் பால் இருக்கு. எவ்வளவுனா கொடுக்கலாம்?
25 ரூபா சொன்னேன்.
ஆ.
19 ரூபா கேட்காங்களா? நான் 22 ரூபா கேளுன்னு இருக்கேன்.
20 ரூபா கொடுத்துட வேண்டியதான்.
நான் 22 ரூபா கொடுத்துருவேன்.
மாடு வாங்கிக்க அப்படிதானே?
ஆமாண்ணே.
கண்ணு காலங்கண்ணு கிரு கிராஸ் புழுக்குண்ணே.
ஆமாம், திரு கிராஸ் தான்.
கிரு கிராஸ்.
ஆமாம்.
மாடு எத்தனை மாடா இருக்குண்ணே?
ரெண்டாயிரத்து மாடுண்ணே. நாலு நாலு பல்லு கிடையாது.
ரெண்டாயிரத்து மாடு. ஓ, நாலு பல்லு தான் இருக்குண்ணே.
ஆமாம்.
சரி, நல்லா காம நல்லா இருக்கானா? காம லைட்டா புண்ணு இருக்க.
புண்ணு இருக்கு. ஆமாம் ஆமாம்.
புண்ணு இருக்கு. இது என்ன செய்யணும்? லைட்டா என்ன செய்யணும் புண்ணுக்கு?
நாலு காம்பில் புண்ணு இருக்கு. இந்த மஞ்சள், இந்த சூடம் போட்டு போட்டு
ஆ. ஓ, சூடம் போட்டாலே போதும், டக்குன்னு அது ஆறிடும் அப்படிதானே?
ஸ்ப்ரேயர் அடிக்கலாம்.
சரி, ஸ்ப்ரே அடிக்கலாம் அப்படிதானே? இது விலையில எவ்வளவு சொன்னா, எவ்வளோன்னு சொல்லி எவ்வளவு முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
அதான் 30 ரூபா சொன்னாங்கண்ணே.
30 ரூபா சொன்னாங்க. எவ்வளவு முடிச்சீங்கண்ணே?
ஆமாம், 23.
23ன்னு முடிச்சிருக்கீங்க. பால் எவ்வளவு இருக்குன்னு சொல்லியிருக்கா அவனே?
பால் எல்லாம் சொல்லலை.
பால் சொல்லல. உங்க கணிப்பு எவ்வளவு இருக்குண்ணே?
நம்ம ஒரு ஒன்றரை ஒன்று இருக்கும்.
ஒன்றே ஒண்ணு அவ்வளவுதான் இருக்கும், அவ்வளவுதானே?
இருக்கும். ஆமாம்.
ஆனா நீங்க ஒரு கொஞ்சம் கூட கொண்டு வந்துடலாம்.
ஆமாம்.
கொண்டு வந்துடலாம். ஆனா காட்டு ஓ, பிடிச்சிருக்கு வாங்கிறீங்க அப்படிதானே?
நம்ம பார்வை பொறுத்து இருக்கு. ஆமாம்.
காட்டு மேய்ச்சல் நல்லா இருக்குமாண்ணே?
ஆ.
இது எத்தனை வருஷம் இந்த மாடை வச்சுக்கலாம் நம்ம?
இது ரெண்டு இதுக்கு மூணு இதுக்கு வச்சுக்கலாம்.
ரெண்டு ஈத்து மூணு ஈத்து வச்சுக்கிடலாம்.
ஆமாம்.
நம்ம கிளைமேட் எல்லாம் தாங்கக்கூடிய மாடு தான் அப்படிதானே?
ஆ, நம்ம ஏரியாவுக்கு செட் ஆகும்ல.
சரி, நீங்க தரகர் மூலமா இல்ல நேரடியா வாங்கினீங்களா?
இல்லை இல்லை, தரகனார் தான்.
தரகர் மூலமா தான் வாங்கினீங்களா?
ஆமாம்.
எத்தனை மாடு கொண்டு வந்திருக்கியோ?
இன்னைக்கு மாடு நான் ஒரு 10 9 வச்சு.
9 மாடு வந்துச்சு.
ஆமா.
இப்ப எத்தனை மாடு நிக்கு?
மாடு 3 இருக்கு.
3 மாடு நிக்கு.
ஆமா.
இந்த மாடை பத்தி சொல்லுங்க.
இந்த மாடு வந்து 35 ரூபாய் சொல்லுது.
33 ரூபா. உடசலா இருக்கிற சரியான ஹைட். உங்க ஹைட் இருக்கு உங்களுக்குண்ணே?
உயரமான நல்ல உயரம் தான்.
சரியான ஹைட்டுண்ணே.
ஆமா.
சரி, மாட்டுல பால் எவ்வளவு இருக்கு? எத்தனை மாடு?
பால் 2 பேருக்கும் 8 லிட்டர் இருக்கும்.
8 லிட்டர் இருக்கும். ஒரு 7 தப்பு இருக்காது.
7 போறாது.
சென்னை இருக்க வாய்ப்பு இருக்கா?
அதெல்லாம் நம்ம தெரியாது.
அதெல்லாம் நமக்கு தெரியாது. காமெலாம் ஜம்முன்னு இருக்குண்ணே.
நல்ல காம்புல.
ஒவ்வொரு இடையில நீட்டா இருக்கேன்.
ஆமா.
நல்ல பட்டன் காம்பல இருக்கு.
ஆமா.
விலையில எப்படி சொல்லுதியா?
35 33 சொல்லியாச்சு.
ஆ.
30 கிலோ கேட்க கொடுக்க முடியாது. அட்டை வந்து 5 5 கேட்டா கொடுத்துடலாம்.
எவ்வளவுனா கொடுப்பிய? ஆன்சர் செய்யற கொடுத்துடலாம். இந்த மாடை பத்தி இது கைப்பால் தானோ?
ஆமா. ஆமா, இது கைப்பால்.
கைப்பால். இது பால் எவ்வளவு இருக்கு?
இது பால் 2 பேருக்கும் ஒரு 8 வரும்.
8 வரும். 7 தப்பு இருக்காது.
7 போடாது.
சில இளஞ்சனாக்கு வாய்ப்பு இருக்கா?
அதெல்லாம் தெரியாது.
அதெல்லாம் தெரியாதுண்ணே.
ஆமா.
விலையில எவ்வளவு சொல்லுதிய?
26 ரூபா சொல்லுது.
26 ரூபா சொல்றீங்க.
20 ரூபாய் கீழே இருக்காங்க.
20 ரூபாய்க்கு உள்ளதாங்க சொல்றாங்க, உடச்சு சொல்றாங்க.
கீழே தான் கால் உடச்சுதான் கேளுங்க.
அப்புறம் ஒண்ணும் செய்ய முடியாது.
ஒடிஞ்ச முடியாது.
எவ்வளவு ஃபைனலா விடலாம்?
எது 5 கேட்டா விட்டுலாம்.
கொடுத்துடலாம். இந்த மாடு கருப்பு, சுத்த கருப்பு,
சுத்த கருப்பு அது 26 தான் சொல்லுது.
26 ரூபா. இளஞ்சனாக்கு வாய்ப்பு இருக்கா?
இது இளங்கல் மாடு.
இளங்கன்னு மாடோ?
ஆமா.
கண்ணுட்டி இல்லைன்னா இளங்கன்னு மாடு. பால் எவ்வளவு இருக்கு மாட்டுல?
ஆமா. மாடு 5 5 வரும்.
5 5 வரும் அப்படிதானே? விலையில எவ்வளவு சொல்லுதாவ?
30 ரூபா சொல்லி 26 27 விட்டுருவாங்க.
27 விட்டுற வேண்டியதான். ஒரு கண்ணு மாடு வாங்கிட்டு போறீங்க.
ஆமா.
மாடு எத்தனை ஈத்து மாடா இருக்குங்கய்யா?
இது 2000 மாடு.
ரெண்டாம் ஈத்து மாடு. கண்ணு என்ன கண்ணுங்கய்யா?
கிடாரி.
கிட்டாரி கண்ணு தானே?
ஆமா.
சரி, ஓகே. மாடு எவ்வளவு பால் இருக்குன்னு சொல்லியிருக்காவையா?
பால் 3 4 இருக்கு.
3 4 இருக்குன்னு சொல்லி. உங்க கணிப்பு எவ்வளவு இருக்குங்கய்யா?
என் கணிப்பு 3 3.
ஒரு 6 லிட்டர் பால் தப்பு இருக்காது.
ஆமா.
விலை என்ன விலை சொன்னாவ?
28.
28.
ஆமா.
நீ எவ்வளவு ஃபர்ஸ்ட் கேள்வி கேட்டிய?
நான் 25 ரூபா கேட்டேன்.
25 ரூபாய் கிடையாது. கடைசியில ஃபைனல் எவ்வளவு முடிஞ்சு?
27.
27. வீட்டுல எத்தனை மாடு வச்சிருக்கிய?
வீட்டுல இன்னும் 2 மாடு.
2 மாடு வச்சிருக்கிய. சரி, ஓகே. வீட்டுல நம்ம மாடு வளர்த்தா லாபம் இருக்கா இல்லைங்களா?
இல்லை, மாடு வீட்டு செலவுக்கு ஓடிட்டாரு.
வீட்டு செலவுக்கு ஓடும். ஒரு லிட்டர் பால் நம்ம ஏரியால எவ்வளவுங்கய்யா?
30 ரூபா.
30 ரூபா.
ஐயா நடுவுருச்சு.
நடுவ குறிச்சி. ஒரு கண்ணு மாடு வாங்கிட்டு போறீங்களோ?
ஆமா.
எத்தனாயிரத்து மாடா இருக்கும்?
2000 மாடு.
2000 மாடு. கண்ணு என்ன கண்ணுங்கய்யா?
கொட்டகண்ணு.
பெட்டை கண்ணு தானோ?
ஆமா.
பால் எவ்வளவுன்னு சொல்லியிருக்காவ?
7 லிட்டர் இருக்கும்.
7 லிட்டருக்கு 3.5 மூட்டை சொல்லியிருக்காவளோ?
ஆமா. 4.
ஒரு 6க்கு தப்பு இருக்காது அப்படிதானே?
ஆமா.
6க்கு தப்பு இருக்காது. விலையில என்ன விலை சொன்னாவ?
விலை 40 ரூபா சொன்னாரு.
40 ரூபா சொன்னாவ. பசுகள் எவ்வளவு கேட்டிய?
30 ரூபாய் கேட்டான்.
30 ரூபா கேட்டிய. ஃபைனல் எவ்வளவு முடிஞ்சு?
33.
குணம்லாம் எப்படி இருக்கு?
நல்ல குணம், சூப்பர், நல்ல தூரி.
தூரிலாம் எப்படி இருக்கு? எல்லாமே செக் பண்ணி தான் வாங்கியிருக்கேன். முட்டை வைக்க இதுதான் எப்படி?
அதெல்லாம் சரி.
எத்தெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. காட்டு மேய்ச்சல் இது நல்லா இருக்குமா? ஓ, நம் தன் காட்டு மாடுனால ஒன்றும் பிரச்சனை இல்லைண்ணே.
மேய்ச்சலுக்கு நல்லா இருக்கும்.
எத்தனை மாடு பார்த்திருப்பிய?
நாங்க ஒரு 10 மாட்டை பார்த்துட்டு இதுதான் பிடிச்சிச்சு வாங்கினோம்.
இந்த மாடு பிடிக்க காரணம் இல்லை, என்ன சிறப்பு இருக்கு அப்படி?
இது நல்ல கருத்தை சம்பற கிடாரி 2000 கிடாரி.
ஓ, செம்மரனால வாங்கிட்டீங்களோ?
ஆமா.
இந்த இது எல்லா கலர் சேர்ந்துருக்கு அப்படிதானே? எல்லா கிளைமேட்.
ஆ
ரெண்டு காளை காங்கேயம் காளை முழுக்குண்ணே.
ஆமா.
காங்கேயம் பல்லு எப்படிண்ணே?
பல்லு நவால் பல்லு.
நவ்வாள் பல்லு இளங்கால தான் முழுக்குண்ணே.
ஆமா,
நல்ல வேலைக்கு என்னென்ன வேலைக்கெல்லாம் பழக்கி வைக்கிய?
வேலை தொழி அடி மரம் வண்டி எல்லாம் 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 எல்லா வேலைக்கும் போவோம்.
ஏதுனாலும் வண்டி ஏட்டி ஏதுனாலும் அவார்டு போனா எந்த கரைச்சல் இருக்காது. எல்லா வேலைக்கும் போவோம்.
ஆ
ஒரு கண்ணுட்டியா வாங்கி நீங்க வளர்த்திலோ?
இல்லை, இது வாங்கினது.
நீங்க வாங்கின வியாபாரி தானா?
ஆமா, நம்ம பண்டாரகுளம்.
நம்ம எந்த வியாபாரி? பண்டாரக்குளம். சரி, விலையில எப்படி சொல்லுது? என்ன யாது?
விலை என்ன 70 ரூபா சொன்னோம்.
70 ரூபா சொல்றேன். எது வரை கேட்காங்கய்யா?
60 ரூபா 63 ரூபா வரைக்கும் கேட்க.
63 தான் கேட்காங்க. எவ்வளவு வந்தா கொடுக்கலாங்கிற எண்ணத்துல வந்திருக்கியா?
ஒரு 65 ரூபான்னா கொடுத்துடலாம்.
நீங்க மனசுல வரும்போது என்ன நினப்புல வந்து எவ்வளவு கொடுக்கலாம்னு நினைச்சு வந்தியா?
65 ரூபானா கொடுக்கலாம்னு நினைக்கிறேன்.
65 ரூபா கொடுக்கலாம்னு நினைச்சிய. ஒரு 2000 3000 நிக்குன்னு.
ஆ நிக்கி நிக்கி.
ஆனா ரெண்டும் ஒரு போல உள்ள காளை. இது எத்தனை வருஷம் நம்ம வச்சுக்கலாம்ண்ணே?
ஆ ஆமா, இது ஒரு 10 வருஷம் ஆச்சு.
10 வருஷம் போல கவலை இல்லாம வச்சுக்கலாம்ண்ணே.
ஆ ஆளா முட்டையெல்லாம் இங்கே பச்சை பழம் நாளா.
முட்டுமோ? குணத்துல பச்சை புள்ள மாதிரி இருக்குண்ணே.
ஆ.
மாடு வாங்கிருக்கிய?
ஆமா.
நல்ல ஜெர்சி கிராஸான மாடு அப்படிதானே?
கிராஸ் ரெண்டு பல்லு தான்.
ரெண்டே பல்லு தான், இலை மாடு தான். தலையத்து மாடு தானோ?
தலைத்துக்கு டாரி.
தலையத்து கிடாரி, கண்ணு இல்ல, கைப்பால் மாடு.
ஆமா, ரெண்டு பல்லு.
ரெண்டு பல்லு. பால் எவ்வளவு இருக்கும்?
பால் மும்முன்னு இருக்குது.
3 இருக்காது, ஒரு 2 2 இருக்கும். ஒரு 4 லிட்டர் பால் இருக்கும் அப்படிதானே?
ஆமா.
என்ன விலை சொன்னாவே என்னன்னு முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
20 ரூபா சொன்னாங்கப்பா.
20 ரூபா சொன்னாங்க. எவ்வளவு முடிச்சிருக்கீங்க?
15 ரூபான்னு முடிச்சிருக்கேன்.
15 ரூபா முடிச்சீங்கன்னா பரவாயில்லையே.
அதான்.
அவ்வளவு தூரம் அடிச்சு பேசியாச்சுன்னா. ஆனா முடி அதிகமா இருக்க. காட்டு மேய்ச்சல் சரி வருமா? நம்ம ஏரியா காட்டு மேய்ச்சல் சரி வராதே.
அது பாட்டு இங்க இப்ப பிறந்து வளர்ந்தது இல்லை, அதனால எங்க நேரம் விடலாம் மேயும்.
எங்கனாலும் விடலாம், வேணாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆமா.
இந்த ஒண்ணு வாங்கினீங்களோ?
அது வாங்கியிருக்கேன் நான் அண்ணன் ஒரு கைப்பாடு.
ஓ, இது கைப்பால் மாடா. இது எவ்வளவு வாங்கிருக்கியா?
அது 17 ரூபான்னு வாங்கியிருக்கேன்.
17 ரூபான்னு வாங்கிருக்கியா அப்படிதானே?
ஆமா.
சரி, ஓகே ஓகே ஓகே. சுத்த கருப்பு மாடு அப்படிதானே?
ஆமாண்ணே.
வெள்ளடி கொம்பு.
ஆமா.
பால் எவ்வளவுன்னு சொல்லியிருக்கோம் மாட்டுல?
பால் 3 3 6 சொல்லியிருக்கு.
ஆனா 6ன்னு சொல்லியிருக்கா அப்படிதானே? விலையில எவ்வளவு சொல்லுதாவ?
விலை 25.
25 ரூபா சொல்லுதாவளோ?
ஆமா.
எது வரை நீங்க கேட்டுட்டு இருக்கியா?
நான் 22 கேட்டுருக்கேன்.
22 வரை கேட்டுட்டு இருக்கியா?
தரந்துக்காரு.
தரமாட்டேங்க அவ்வளோ?
ஆமா.
சரி, ஓகே ஓகே. சந்தை எப்படி இருக்கு இந்த வாரம்?
அந்தந்த சூட்டா இருக்கு.
சூட்டா இருக்கு. விலைகள் எப்படி இருக்குண்ணே?
விலை அதிகம்.
அதிகமா தான் இருக்குண்ணே. ரேட் எல்லாம் கூட ஒரு நியூ இயர் தானே அதிகம்.
நியூ இயருக்காண்டி அதிகம்.
சூப்பர் மாடு, ஒரு கண்ணு மாடு அப்படிதானே?
ஆமா.
மாடு எத்தனை மாடா இருக்குண்ணே?
மாடு இது 2000.
2000 மாடு. கண்ணு என்ன கண்ணுண்ணே?
கண்ணு போட்ட கண்ணு.
கட்டு கண்ணு பெட்டை கண்ணு, உடசலால இருக்கு கண்ணு. பாலே உடல் மாடு. இது எத்தனை வருஷம் வச்சுக்கலாம் அந்த மாடை?
இது 4-5 வருஷம் வச்சுக்கலாம்.
4 லைட்டா இழப்பு மாதிரி இருக்கு.
ஆமா, வெயில் தாங்க.
வெயில் தாங்க அது அப்படிதானே? வீட்டுல கட்டி போட்டு பால் கொடுத்தா ஒண்ணும் பால் கறந்தா பிரச்சனை இருக்காது அப்படிதானே?
பால் கொடுத்தா நல்லா.
சரி, அந்த மாடை பத்தி சொல்லுங்க. எத்தனாயிரத்து மாடு இது?
அது.
ஆ,
அது 3000.
3000 மாடு. கைப்பால் மாடு தானோ?
கைப்பால்.
கைப்பால் மாடு தான். சரி, சன்னருக்கு வாய்ப்பு இருக்கா? இளஞ்சனம் இருக்கா?
கிணலாம் கிடையாது.
சல்லாம் கிடையாது. இளஞ்சனம்லாம் வாய்ப்பே இல்லை.
ஆ.
அப்படிதானே? சரி, ஓகே ஓகே ஓகே. இந்த மாடை பத்தி சொல்லுங்க. இந்த மாடு இது எப்படி?
இது நம்ம மாடு தான்.
இது நம்ம மாடு தான். கண்ணு மாடு தானோ?
ஆமா, கண்ணு மாடு. இது கட்டு.
கண்ணு உடசல் தான்.
ஆமா.
இது வந்து வரீங்க
ஐயா, நான் குறும்பூர் பக்கம் வரண்டியில்.
குறும்பூர்ல இருந்து வரீங்க.
வரண்டியில் வரண்டியில்.
ஒரு கண்ணு மாடு வாங்கியிருக்கேன் அப்படிதானே?
ஆமாம்.
மாடு எத்தனாயிரத்து மாடா இருக்குங்கய்யா?
மாடு ஒரு 3000 மாடு.
3000 மாடா. கண்ணு என்ன கண்ணுயா?
பொட்டகஞ்சி.
பெட்டை கண்ணு அப்படிதானே?
ஆமாம்.
மாடுனா உடசலா இருக்க, கொஞ்சம் உடசலா இருக்கு அப்படிதானே?
ஆமாம், வருஷம் வருவா. ஆமாம்.
விலையில எப்படி சொன்னாங்கய்யா?
வெள்ளை 25.
25 ரூபா சொன்னாங்க.
ஆ, 20.
பால் எவ்வளவு இருக்குன்னு சொன்னாவ?
பால் 6 லிட்டர் இருக்குமா.
6 லிட்டர் 5 தப்பு இருக்காது அப்படிதானே?
ஆமாம்.
மடி ஓரளவு நல்லா இருக்கு. காமலா நல்லா இருக்கா? செக் பண்ணிட்டீங்களா?
ஆ.
காமலா தூரியா நல்லா இருக்கா?
ஆ.
எல்லாம் கிளியரா செக் பண்ணிட்டு அப்படிதானே? ஃபர்ஸ்ட் கேள்வி எவ்வளவு கேட்டீங்க நீங்க?
நான் 20 கேட்டேன்.
20 ரூபாய் கேட்டீங்க. கடைசியா எவ்வளவு முடிஞ்சு?
24. 4.
24 முடிஞ்சிருக்கு அப்படிதானே?
ஆமாம்.
சரி ஓகே. 1 லிட்டர் பால் நம்ம ஏரியா எவ்வளோ?
எங்கள் வியாபாரம் 30 ரூபாய் இருக்கேன்.
30 ரூபாய்க்கு எடுக்காங்க அப்படிதானே? நேரடியாக குடிக்கலாம், வியாபாரத்தை குடிக்கலாம்?
வியாபாரம்.
வியாபாரத்தை தான் குடிக்க. மேய்ச்சல் முறை தான்.
ஆ.
மேய்ச்சல் முறை தான் கிலோ.
ஆமாம்.
அவுத்துட்டு மேய்க்க தான் செய்வியா அப்படிதானே?
ஆமாம், மாடு.
மேய்ச்சலுக்கு நல்லா இருக்குமா அந்த மாடு?
ஆமாம்,
அது பாட்டில் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிதானே? எத்தனை மாடு பார்த்துருப்பிய?
நான் என்கிட்ட ரெண்டு மாடு கொண்டு 32 ஆறு அப்படி இருப்பேன்.
தம்பி ஒரு கண்ணு மாடு வச்சிருக்க அப்படிதானே?
ஆ. ஆமாம்.
கண்ணு என்ன கண்ணுடே?
கொட்டக்கண்ணு.
பெட்டை கண்ணு அப்படிதானே?
ஆமாம்.
மாடு எத்தனாயிரத்து மாடா இருக்குண்டே?
மாடு 2000 மாடு.
2000 மாடு. மாட்டை பால் எவ்வளோ? 4, 3, 7 லிட்டர் பால் இருக்கு. விலையில எவ்வளோ சொல்லுதா?
33 ரூபா சொன்னோம்.
33 ரூபா சொல்லுதா. எவ்வளோ ஃபைனலா விடலாம்டே?
ஒரு 30 ரூபா வரலாம்.
30 ரூபா விட்டலாம் அப்படிதானே? சரி.